சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்கம் வீட்டுக்கு திரும்பி வந்த உடனே சாவித்ரி ஒரு பக்கம் நின்று அழுகுறாங்க, இன்னொரு பக்கம் தாமரை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. மாமா, எனக்குன்னு நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன்னு சொன்னீங்களே, இப்போ சேது மாமாவாலேயே என் வாழ்க்கை இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துருச்சே, இனி எப்படி மாமா எனக்கு கல்யாணம் நடக்கும்? நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் மாமா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. இங்கே சாவித்ரியும், ஆமா அண்ணே, எல்லார் முன்னாடி என் பொண்ணு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய என் அவசியம் என்ன இருக்குது? சேதுவை நம்பி தானே அங்கே சேதுவோட பிறந்த நாளைக்கு கேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனா என் பொண்ணு. ஆனால் இப்படி வந்து நிற்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நீ எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல முடிவை எடுத்தே ஆகணும். இல்லைனா என்னையும் என் பொண்ணு தாமரையவும் நீங்கள் யாரும் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே ராஜாங்கமும், என்ன சாவித்ரி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? எனக்கு உன் நிலமை புரியுது, ஆனாலும் என்ன முடிவெடுக்கனே தெரியல சாவித்ரின்னு சொல்கிறாங்க. அண்ணே, எனக்கு தெரியும் தப்பு செஞ்சது உன் பையனாச்சே. இதே போஸு தப்பு செஞ்சதை தெரிஞ்சுக்கிட்டு வெளுத்து வாங்கி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனியேன்னு, அப்போல்லாம் நீ நியாயமாக தானே நடந்துக்கிட்ட. என் பொண்ணோட வாழ்க்கைனா மட்டும் உனக்கு சாதாரணமாக ஆயிடுச்சா? அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நீ ஒரு நல்ல முடிவு எடுப்ப அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். பேசாமல் சேதுவையும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருனே, அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல இங்கே ராஜாங்கம் சொல்கிறாரு, சாவித்ரி நீ புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறியா? சேது செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் எனக்கு சேது மேலே நம்பிக்கை இருந்தாலும் சேதுவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ எப்படி இப்படி ஒரு முடிவெடுக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்செல்வி நம்ம வீட்டோட வாரிசு சுமந்துட்டுருக்கா. இப்போ என்ன செய்யனே தெரியாமல் இருக்கும்போது கல்யாணத்தை பற்றி பேசுறிய சாவித்ரி அப்படின்னு கேட்குறாரு ராஜாங்கம். உடனே அப்பத்தாவும் அழுதுகிட்டே, அப்படி சொல்லு ராஜாங்கம், எனக்கு சேது மேலே அம்புட்டு நம்பிக்கை இருக்குது. என் சேது இப்படி செஞ்சிருக்கவே மாட்டான். இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறத நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. இன்னும் இந்த வயசான காலத்தில் நான் என்னெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கோ தெரியல. ஆனாலும் சேதுவுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கிறது சரியான முடிவாக எனக்கு தோணலை. சாவித்ரி கொஞ்சம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சாதானே பிரச்சனை. வெளியில் தெரியாமையே தாமரைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்கிறேன். ஏன் உன் அண்ணன் ராஜாங்கம் செஞ்சு வைக்க மாட்டானா? இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே சேது சொல்கிறாங்க, அப்போத்தான் நான் உண்மையாகவே எந்த தப்புமே செய்யலை, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் என்ன நடந்ததுன்னு சொல்ல தான் எனக்கு தெரியவே இல்லை. அப்பத்தா என் பிறந்த நாளைக்கு நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்படியெல்லாம் நடந்து எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் மனசில் தமிழ் செல்வி மட்டும்தான் இருக்கா, அவளை தவிர நான் வேற யாரையும் நினச்சி கூட பார்க்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி தாமரையை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேட்டு அழுகிறாரு சேது. உடனே சாவித்திரியும் செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு அதெல்லாம் மறைக்கிறதுக்காக என்ன நடந்ததுனே தெரியலன்னு சொல்றியே சேது, நாங்கள் எல்லாரும் அப்போ உன் ரூமில் வந்து பார்த்ததென்ன, எல்லாமே பொய் தானா? அப்போ தாமரையோட நிலைமை தெரிஞ்சிருந்தும் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றியா? ஓ நிலமையில வேற யாராவது இருந்திருந்தா அவங்கள நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். இப்படி நின்று பேசி அழுதுகிட்டும் இருந்திருக்க மாட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன செய்யணுமோ செஞ்சுருப்பேன். நாம குடும்பத்தில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, இந்த பிரச்சனை வெளியில் தெரிஞ்சா எல்லாரும் தலை குனிஞ்சு இருக்கணுமே அப்படின்றதுக்காக தான் என் அண்ணன்கிட்ட நியாயம் கிடைக்குன்றதுக்காகவும் ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் என் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி நினைக்காம சேதுவோட வாழ்க்கையை பற்றியும் சேதுவுக்கு ஏற்கனவே கல்யாணமாச்சுன்றதை பற்றியும் பேசுகிறீங்களே. கல்யாணமான சேது எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணணும், எதுக்காக இவன் இப்படி செய்யணும் அப்படின்னு ரொம்ப கோபமாகவே சாவித்ரி திட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்க இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா தாமரை சொல்கிறாங்க, அம்மா வீட்டில் உள்ள எல்லாரும் சேது மாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு என்னதாம்மா திட்டுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. நான்லாம் இருக்கவே கூடாது, நான் எங்கேயாவது போயிடுறேன், நீங்கள் மட்டும் எல்லாரும் நிம்மதியாக இருங்க, நான் தானே தப்பு செஞ்சுட்டேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அம்மா, நான் இந்த வீட்டை விட்டே போயிடுறேம்மா அப்படின்னு தாமரையும் இன்னொரு பக்கம் எல்லார் முன்னாடியும் அழுகிற மாதிரி நடித்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ராஜாங்க சொல்கிறாங்க, என்னம்மா தாமரை இப்படி சொல்லிட்டு இருக்க, நீயும் நம்ம வீட்டில் உள்ள ஒரு பொண்ணு தானே, நான் உன்னை என் பொண்ணாக தான் பார்த்துட்ருக்கேன். உனக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லணும்னு நினச்சாலும் சேதுவுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையும் வரப்போகுது, இப்போ நான் என்ன முடிவெடுக்கன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, உங்களுக்கு முடிவெடுக்க முடியலன்னா நீங்கள் நாங்கள் எடுக்கிற முடிவுக்கு ஒத்துக்க வேண்டிதானே, பேசாமல் சேதுவையும் தாமரையவும் கல்யாணம் பண்ணி வைங்க. அந்த தமிழ் செல்வியால் நீங்கள் எம்பிட்டு அவமானப்பட்டீங்க, தலை குனிஞ்சு நின்னீங்க. தமிழ் செல்வி மட்டுமா, தமிழ் செல்வியோட குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் தலை குனிய வச்சுருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்து பேசாமல் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டான்னு ஒரு நல்ல முடிவாக எடுத்துட்டு நம்ம தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வச்சா தாமரையும் சந்தோஷமாக இருப்பா, சேதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். இப்போ தமிழ் செல்வி நம்ம வீட்டில் என்ன சின்ன மருமகளாகவும் நீங்கள் என்ன அவளை மருமகளாவா ஏற்றுக்கிட்டீங்க? இல்லையே, எம்பிட்ட நாளும் கார் செட்டில் தனியாக தானே இருக்கா, அவள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு இருக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது தான் அப்படின்னு ஈஸ்வரியும் சாவித்திரிக்கு ஏற்ற மாதிரியே ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே மோகனாவும், என்ன ஈஸ்வரி நீயும் இங்கே சாவித்திரி மாதிரியே பேசிகிட்ருக்க, நடந்தது நடந்து போச்சு, என்ன ஏதுன்னு அதை பற்றி யோசிக்காம நல்ல முடிவாக எடுக்கணும் தான் எல்லாரும் நினைக்கிறோம். ஆனாலும் சேதுவோட ரூமுக்கு தமிழ் செல்வி இல்லாதப்ப தாமரை போனதும் தப்பு தானே, தாமரைக்கும் இன்னும் சீக்கிரமாகவே கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறப்ப இந்த தப்பு நடந்ததுக்கு முக்கிய காரணம் ஒரு வகையில் தாமரையும் தான். அப்போ இப்போ பிரச்சனை வந்ததுன்னா இங்கே சேதுவை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல, அப்போ தமிழ் செல்வியோட நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு கேட்க இங்கே உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, என்ன எல்லாரும் தமிழ்செல்வி மேலே இவ்வளோ அக்கறையாக பேசிகிட்டு இருக்கீங்க? தமிழ்செல்வி இந்த வீட்டில் உள்ள எல்லார் பேச்சையும் கேட்டால் நடந்துட்டுருக்கா? இல்லை நல்ல மருமகளாக இருக்காளா? ஒன்றும் கிடையாது. இந்த வீட்டில் உள்ளவங்க படிக்கவே கூடாதுன்னு அண்ணன் சொன்னார். ஆனால் தமிழ்செல்வி யாருக்கும் தெரியாமல் பரீட்சை எழுதி எல்லார் முன்னாடியும் நாமளும் அவமானப்பட்டு நின்னோம். அவள் 12ஆப்பு முடிச்சா இப்போ டாக்டர் ஆகணுன்ற ஆசையில் வேற இருக்கா. இப்படி நம்ம வீட்டில் என்ன முடிவெடுக்கிறோமோ அதை எதையும் கேட்கக்கூடாதுன்னு நம்மளை ஏமாற்றி அவமானப்படுத்தி நம்மளை வந்து தலகுனிய வைக்கிற தமிழ்செல்வி மேலே உங்களுக்கு இருக்கிற அக்கறை கொஞ்சம் கூட என் பொண்ணு தாமரை மேலே இல்லையே. அப்போ தமிழ்செல்வி நல்லா செய்து கூட வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா நடந்த பிரச்சனையால் என் பொண்ணு தாமரை அவமானப்பட்டு நிற்கிறாளே, தாமரைக்கு எப்படி ஒரு கல்யாணம் நடக்கும்? யார் தாமரையை பொண்ணு கேட்டு வருவாங்க? அப்போ என் பொண்ணோட நிலமை அவ்வளவுதானா? அண்ணே, மற்றவங்களுக்கு தான் என் மேலே அக்கறை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீ என்னோட அண்ணன், அதனால சரியான முடிவை நீ தான் எடுத்தாகணும். என் மேலேயும் தாமரை மேலேயும் உண்மையாகவே உனக்கு பாசம் அன்புன்னு எல்லாம் இருந்தா நீ கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சு ஆகணும். என்ன முடிவெடுக்கன்னு தெரியலன்னு நீ சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறமா ஒரு பிரயோஜனமும் இல்லை. நானும் தாமரையும் எங்கேயாவது போகிறோன்னு இப்படியே கிளம்பிடுவோனே. நீ உண்மையாகவே என் மேலேயும் தாமரை மேலேயும் பாசம் வச்சுருக்க, அன்பு வச்சுருக்கேன்னா கண்டிப்பாக எங்களுக்காக நீ ஒரு நல்ல முடிவை எடுத்து தான் ஆகணும். பாத்தியா தாமரை, நீ செஞ்சதால் வீட்டில் உள்ள எல்லாரும் சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நாம் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் உனக்கு தேவையா? சேது மேலே உள்ள பாசத்தில் கேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் இப்போ நீ தான் தலை குனிஞ்சு நிற்கிற அப்படின்னு சொல்லி இங்கே கோவத்தில் சாவித்திரி தாமரையவும் திட்டுறாங்க. உடனே ராஜாங்கம், போதும், யாரும் இந்த பிரச்சனையை பற்றி இனி பேச வேண்டாம், நானே ஒரு தெளிவான முடிவெடுக்கிறேன். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் சேது இந்த வீட்டில் ஏன் மகனாக இருக்கணும்னா கண்டிப்பாக சேது நான் சொன்ன மாதிரி தாமரையை கல்யாணம் பண்ணிக்க தான் செய்யணும். அப்படி என் முடிவை மாற்றணும்னு யாராவது நினச்சா அவங்க யாரும் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. வேற வழி இல்லை, இந்த முடிவு தான் சரியான முடிவுன்னு எனக்கும் தோணுதுன்னு ராஜாங்கம் எல்லாரும் முன்னாடி ரொம்ப தெளிவாக சொல்ல, இதை கேட்ட சாவித்ரி தாமரைன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஈஸ்வரி நினைக்கிறாங்க, சாவித்ரியும் தாமரையும் போட்ட திட்டத்தால் இங்கே சாவித்ரி நினச்சது எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடக்குதே, பார்ப்போம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சேது அழுதுகிட்டே, அப்பா எப்படிப்பா இங்கே தமிழ் செல்வி என் மனைவியாக இருக்கும்போது நான் எப்படிப்பா இந்த தாமரையை அப்படின்னு சொல்லும்போதே, போதும் சேது, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். இந்த முடிவில் நீ மாறணும் அப்படின்னு நினச்சா இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாது, பார்த்துக்கோ. என் மகனாவும் ஒன்று நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் ஜன்னல் பக்கத்துலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தமிழ் செல்வி. இவங்களால தாங்கிக்கவே முடியல. இவ்வளோ நடந்திருக்கு, வீட்டில் உள்ள எல்லாரும் இதெல்லாம் மறைச்சிட்டாங்களே, எனக்கு இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க. நானும் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இவ்வளோ நேரம் ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். ஆனால் இனியும் சும்மா விடக்கூடாது. என் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சுட்டு தாமரை தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கணும்னு நினைக்கிறா. கண்டிப்பாக என் மாமா சேது மேலே எனக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்குது, அவர் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
ஆனாலும் எல்லாரும் முன்னாடியும் போயிட்டு இதை பற்றி பேசுறதுக்கும் ரொம்பவே பயந்துட்டு இருந்த தமிழ்செல்வி இங்கே எல்லா கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிருவாங்க போலயே, சேது மாமா மேலே தப்பே இல்லைன்னு எப்படி நான் நிரூபிக்கிறதுன்னு புரியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ்செல்வி. உடனே சாவித்ரி, அண்ணே நீ நல்ல முடிவெடுத்திருக்க, என் மேலே உண்மையாகவே நீ பாசம் வச்சிருக்கன்றதை நிரூபிச்சுட்ட, சீக்கிரமாகவே யாருக்கும் தெரியாமல் தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிடலாம். என் பொண்ணு சேதுவோட மனைவியானாலே போதும், வெளியில் இந்த கல்யாணத்தை பற்றி நம்ம பேசக்கூட வேண்டாம், யாருக்கும் தெரியக்கூட வேண்டானே. ஆனால் சேதுவோட மனைவி தாமரைன்னு நீ முடிவெடுத்த பார்த்தியா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தாமரையோட வாழ்க்கை இனி இந்த வீட்டில் ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு நம்பிக்கையே வந்துருச்சுன்னு அப்படின்னு சொல்ல இங்கே ராஜாங்கம் பதில் பேசாமல் தலை குனிஞ்சுக்கிட்டே தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாரு. அப்பத்தா சேது எல்லாருமே ராஜாங்கம் இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு எதிர்பார்க்காம பேரதிர்ச்சி அடைகிறாங்க. சேது தன்னுடைய ரூம்ல போய் ரொம்ப அழுகிறாரு. நான் தமிழ்செல்வி கூட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அதுக்கிடையில எவ்வளவோ பிரச்சனை வந்தது. தமிழ்செல்வியை எல்லா இடத்துலையும் நான் ரொம்ப விட்டு கொடுத்துட்டேன். ஆனால் இப்போதான் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிட்டு வராரு. தமிழ்செல்வி கூட சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடலாம், தமிழ்செல்வி நினச்ச மாதிரியே பெருசாக டாக்டருக்கெலாம் படிக்க வைக்கலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. எனக்கும் தாமரைக்கும் கல்யாணன்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியலையே அப்படின்னு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு சேது. இங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் இதை பற்றி யாருமே சொல்லாமல் ஏன் மறைக்கிறாங்க அப்படின்னு மெதுவாக வீட்டுக்குள்ளே வராங்க தமிழ்செல்வி. தமிழ்செல்வியை பார்த்த தாமரை சிரிச்சுக்கிட்டே, என்ன தமிழ்செல்வி, சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்ந்துடலாம்னு நினச்சியா? உன்னால் நாங்கள் எல்லாரும் எம்பிட்டு அவமானப்பட்டு நின்றுப்போம். நான் ஆசைப்பட்ட சேது மாமாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டப்ப நான் எவ்வளோ அழுதுருப்பேன், எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பேன். ஏன் உன் கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும்னு நினச்சி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நீ இப்போ மாசமாக இருக்கேன்னு சொல்லி எல்லாரும் உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்போ பாத்தியா, எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாண ஏற்பாடே நடந்துட்டுருக்கு. உன்னால் என்ன செய்ய முடியும்? நீ எப்பயும் இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளா வரவே முடியாது. நான் தான் சேது மாமாவோட மனைவி. அது மட்டும் இல்லாமல் அந்த கார் சட்லேயே தான் நீ இருக்க போகிற, பார்த்துக்கிட்டே இரு. வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு நீ எந்த நிலமையில இருக்க போகிற பாரு. நீயே இந்த வீடும் வேண்டாம் சேதுவும் வேண்டான்னு உன் அம்மா அப்பா வீட்டுக்கே போகிற மாதிரி நான் செய்கிறேனா இல்லையான்னு பாரேன் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்செல்வி பதில் பேசாமல் ரொம்பவே அழுகுறாங்க. உடனே அங்கே வந்த சாவித்ரியும், போதும் போதும், இப்படியே அழுதுட்டு இருந்தா வீட்டு வேலையை யாரு செய்யறது? இனி சேதுவை தாமரை நல்லபடியாக பார்த்துப்பா, அதனால சேது கூட ஒன்று சேர்ந்து வாழலாம் அப்படின்ற எண்ணம் உனக்கு என்றைக்குமே வரக்கூடாது தமிழ்செல்வி. வீட்டில் நிறைய வேலை இருக்குது, அது எல்லாத்தையும் போய் பாரு. அது மட்டும் இல்லை, உன்னையும் மலரையும் நாங்கள் என்றைக்கும் மருமகளாக ஏற்றுக்க போகிறது இல்லை. வீட்டுக்கு வேலை செய்ய வேற யாரும் இல்லைன்னு மட்டும்தான் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறீங்க. அதனால போய் இருக்கிற வேலையெல்லாம் பாரு. சேதுவோட நிலமை இப்போ நல்லா இருக்கணும்னா தாமரையை சேது கல்யாணம் பண்ணிக்கிட்டாகணும். இங்கே ராஜாங்க அண்ணனே ஒரு நல்ல முடிவாக சொன்னதுக்கப்புறமா நீ இப்படி அழுதுகிட்டே தான் இருக்க போற. என் பொண்ணு தாமரை சந்தோஷமாக சேது கூட வாழ போறா அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்பவே சிரிச்சுட்டு பேசுறதெல்லாம் பார்க்கும்போது தமிழ் செல்விக்கு சந்தேகம் வருது. கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருந்தா தாமரை இப்படி சிரிக்க மாட்டாங்க.
இவங்க ஏதோ பெரிய திட்டம் போட்டு செஞ்ச மாதிரிலாம் இருக்குது. என் மாமாவோட மனசு எம்பிட்டு வேதனைப்பட்டிருக்கும். அதெல்லாம் புரிஞ்சிக்காம பிறந்த நாளைக்கு ஆசாசையாக பரிசெல்லாம் கொண்டு போய் கொடுத்தேனே, இவ்வளோ பெரிய பிரச்சனையில் என் மாமா வசமாக மாட்டிக்கிட்டு இருக்காரு போலயே அப்படின்னு தமிழ்செல்வி ஓரளவு பிரச்சனையை புரிஞ்சுக்கிறாங்க. அப்பத்தான் எப்பயும் போல அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என் பேத்தி தமிழ்செல்வி இந்த வீட்டில் நல்லபடியாக செய்து கூட ஒன்று சேர்ந்து வாழ்வா, அவள் நினச்ச மாதிரியே பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிப்பான்னு நினச்சி ஆசைப்பட்டுட்டு இருந்தேனே, அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடந்துருச்சே, எங்கள் வீட்டில் மட்டும் ஏன் இம்புட்டு பிரச்சனை வருதுன்னு சொல்லி அப்பத்தா இங்கே ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம்தான் மலர் கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வியை பார்க்க தமிழ் செல்வி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் என்னை பார்க்க வந்தப்பவே இதை பற்றி சொல்லியிருக்கலாமே, நீங்களும் ஏன்க்கா இந்த உண்மையை மறைச்சிங்க? நான் எல்லாத்தையுமே கேட்டுட்டேன்க்கா, எனக்கு தெரியும் இங்கே நடந்த எல்லாமே. இப்போ கூட தாமரை எம்புட்டு சந்தோஷமாக என்கிட்ட சொன்னாங்க தெரியுமா, இங்கே என் மாமாவுக்கு மறுபடியும் தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறதா முடிவெடுத்திருக்கிறாங்களாமேக்கா அப்படின்னு கேட்க, இதில் நான் என்ன செய்யறதுனே தெரியல தமிழ் செல்வி, இந்த உண்மை உனக்கு தெரியக்கூடாதுன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முடிவெடுத்துட்டாங்க. அவங்கள மீறி என்னால் மட்டும் என்னம்மா செய்ய முடியும்? எவ்வளவோ நீ எனக்கு உதவி செஞ்சிருக்க, இந்த வீட்டுக்கு நான் மருமகளாக வந்ததுக்கு காரணமே நீ தான். ஆனால் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாத ஒரு நிலமையில இருக்கேன் தமிழ் செல்வி அப்படின்னு மலரும் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. தமிழ் செல்வியும் மலரும் இப்படி பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சாவித்திரி ரொம்ப கோவமா திட்டுறாங்க. இங்கே என்ன நடக்குது? எல்லா வேலையும் சீக்கிரமா செய்யுங்கன்னு சொன்னா நீங்க பாட்டுக்கு நின்று பேசிட்டு இருக்கீங்க. இங்க தாமரையோட கல்யாண ஏற்பாடை செய்யறதுக்கு வீடு எல்லாத்தையும் ராஜாங்க அண்ணனே சுத்தம் செய்ய சொல்லியிருக்காங்க. எல்லா ஏற்பாடையும் என்னையே பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமா வேலையை செய்யுங்கன்னு சொல்றேன். இப்படி நின்று அழுதுட்டு இருக்காம தாமரையோட கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் நீங்களே நின்று உதவி செய்யணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க சாவித்திரி. இது எதையுமே கேட்டு தாங்க முடியாம, ஏன் சேது மாமாவுக்கும் தாமரைக்கும் கல்யாணமா, என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி வேற வழி இல்லாமல் தமிழ் செல்வியும் ஒவ்வொரு ரூம்லையும் போயிட்டு சுத்தம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் சாவித்திரி ரூமில் அவங்க கட்டில் பக்கத்தில் ஒரு பாட்டில் இருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்தது மட்டும் இல்லாமல் இங்கே மலருக்கு ஒன்றுமே புரியாமல், தமிழ் செல்வி இங்கே வாயேன், நீ படித்த பிள்ளை தானே, இது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாரு. எல்லா ரூம்லேயும் இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கலல்ல, ஆனால் சாவித்திரி அம்மா ரூமில் மட்டும் இதெல்லாம் இருக்குது, என்ன ஏதுன்னு புரியல அப்படின்னு சொல்ல அதெல்லாம் எடுத்து பார்க்க அப்போ தான் அவங்களுக்கு இங்கே வந்து தமிழ்செல்வி ஏற்கனவே சாவித்திரி மேலேயும் தாமரை மேலேயும் ரொம்பவே சந்தேகப்பட்டதுனால இதிலேருந்து எதையோ தான் அவங்க எடுத்து கலந்து கொடுத்துருப்பாங்களோ, அதனால தான் மாமாவுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இருந்திருக்காரோ, அப்போ இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் வேணும்னு இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இவங்க ரூமில் இதெல்லாம் இருக்குதுன்னா கண்டிப்பாக தாமரைக்கும் இங்கே சேது மாமாவுக்கும் எதுவுமே நடந்திருக்க வாய்ப்பில்லை. வேணும்னே இவங்க எல்லாரும் நடித்து இந்த வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. இவங்க இதை எங்கே வாங்கியிருக்காங்க, யார் மூலமாக இதெல்லாம் இங்கே சாவித்திரி அம்மாவுக்கும் தாமரைக்கும் கிடச்சிது, ஏன் அவங்க இப்படிலாம் செஞ்சாங்கன்ற உண்மையை முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்போ தான் இங்கே இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் செய்ய முடியும் அப்படின்னு இங்கே தமிழ் செல்வி நினைக்கிறாங்க. உடனே இங்கே மலரை கூட்டிட்டு தமிழ் செல்வி யாருக்கும் தெரியாமல் வெளியில் கிளம்பி போய் எந்த கடையில் அந்த பொருள் எல்லாத்தையும் வாங்கினாங்களோ அது எல்லாத்தையுமே விசாரிக்க சாவித்திரி தான் வந்து வாங்கினாங்கன்றதும் தெரிய வருது. அந்த பொருளால் இங்கே சேது மாமாவுக்கு எவ்வளவோ மயக்கம் வந்திருக்கும், அது மட்டும் இல்லாமல் நடந்தது எதுவுமே அவருக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்றதையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. மலர் தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, நீ சந்தேகப்பட்டதெல்லாம் உண்மையாயிருச்சு, சேது ஐயா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு இப்போ எனக்கு நல்லா புரிய வருது. ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் சேது மேலே சந்தேகப்பட்டுட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்களே தமிழ்ச்செல்வி, இப்போ நம்மளால் மட்டும் என்ன செய்ய முடியும்? உண்மையை கண்டுபிடிச்சும் ஒரு பிரயோஜனம் இன்னும் இருக்காது போலயே அப்படின்னு சொல்ல, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, வாங்கக்கா நான் பேசுகிறேன், இது என்னோட வாழ்க்கை, இங்கே சேது என் வீட்டுக்காரர், அவர் தப்பு செய்யலைன்றதை நிரூபிக்கிற ஒரு இடத்துல தான் நான் இருக்கேன். உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எதுக்காக நாம் இதை பற்றிலாம் யோசிக்கணும்? தாமரைக்கும் என் வீட்டுக்காரர் சேதுவுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கவே நடக்காது, அப்படி நான் நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே இந்த பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு ராஜாங்கம் முன்னாடி தமிழ் செல்வி நிற்க, தமிழ் செல்வியை பார்த்துட்டு ராஜாங்கம் கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணும், எதுக்காக இங்கே வந்த? ஏற்கனவே நடக்கக்கூடிய பிரச்சனையை சமாளிக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கேன், இப்போ உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு தமிழ் செல்வி கிட்ட கேட்க, எனக்கு நியாயம் வேணும், அதனால தான் இப்போ வந்திருக்கேன். உங்கள் பையன் மேலே தப்பே இல்லைன்னு நீங்களே யோசிக்காம சந்தேகப்பட்டு நீங்கள் எடுத்த முடிவு தப்புன்றதை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். வீட்டில் உள்ள எல்லாரையும் நீங்கள் கூப்பிடுறீங்களா இல்லை நானே கூப்பிடட்டுமா அப்படின்னு தமிழ்செல்வி ரொம்பவே கோவமாக தைரியமாக எல்லாரும் முன்னாடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே மலரு தமிழ்செல்வி கூட நிற்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன மலரு, நீயும் தமிழ்செல்வி கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிற போலையே அப்படின்னு கேட்க, இல்லை இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, தமிழ்செல்வி தான் ஏதோ ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போதே அங்கே தாமரை, சாவித்ரி, ஈஸ்வரி, அப்பத்தானி எல்லாருமே அங்கே வந்து நிற்க கண் கலங்கி போய் நிற்கிறாரு சேது. உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, சேது மாமா உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, பிரச்சனை எதுவுமே எனக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்கள் எல்லாருமே மறைச்சிங்க, ஆனால் உண்மை என்னன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். என் வீட்டுக்காரர் சேது மேலே எந்த தப்புமே இல்லை, பொய் சொல்லி ஏமாத்துனது எல்லாமே இந்த சாவித்திரியும் தாமரையும் மட்டும்தான், இதை நீங்கள் நம்பி தான் ஆகணும்னு சொல்ல, உடனே தாமரையும் நான் எதுக்காக பொய் சொல்லணும், என் வாழ்க்கையில் நானே அவமானப்பட்டு நிற்கணும்னு நினப்பனா, எனக்கு ஒன்றும் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அம்புட்டு ஆசையெல்லாம் இல்லை, நீயும் சேது மாமாவும் நல்லபடியாக வாழணும், உங்களுக்குன்னு சீக்கிரமாகவே ஒரு வாரிசு வரணும்னு மட்டும்தான் நான் ஆசைப்பட்டேனே தவிர்த்து நானே எனக்கு பிரச்சனை செஞ்சுப்பேனா என்ன? பார்த்தீங்களா அந்த தமிழ் செல்வி வேணும்னே இன்னும் நான் அவமானப்பட்டு நிற்கணும்னு எம்புட்டு போய் சொல்கிறான்னுட்டு அப்படின்னு தாமரை சொல்ல, அதுக்கு தமிழ் செல்வியும் என் வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்கல, ஆனாலும் என் வீட்டுக்காரர் சேது யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதை பற்றி மட்டும்தான் யோசித்தேன். என் கையில் இருக்கிறத பாருங்க, இந்த பொருளை நான் வேற எங்கேருந்தும் எடுக்கல, சாவித்திரி அம்மா ரூம்ல இருந்து தான் எடுத்தேன். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க இதை எங்கே வாங்கினாங்க, யார் கொடுத்தாங்க, என்ன ஏதுன்னு போய் விசாரித்தேன். இந்த பொருளை வாங்கினது சாவித்திரி அம்மா தான். அவங்க கொடுத்த கேக்கில் இந்த பொருள் இருந்திருக்கு. அதை சாப்பிட்ட மாமாவும் என்ன செய்யனே தெரியாமல் ரொம்ப பெரிய பிரச்சனையில் இப்போ மாட்டிக்கிட்டாரு. அவர் மயங்கினதுக்கு அப்புறமா என்ன நடந்ததுன்னே சேது மாமாவுக்கு தெரியாதே.
ஆனால் இந்த தாமரை என்ன சொல்கிறாங்க, சேதுவுக்கும் எனக்கும் என்னென்னமோ நடந்துருச்சுன்னெலாம் சொல்லி நம்ம எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்பவே முடியாது. வேணும்னா இந்த கடையோட ஓனரையே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவர் சொல்கிறத வேணும்னா கேளுங்களேன்னு சொல்ல, ஆமாம் இந்த சாவித்திரி அம்மா தான் இதை பற்றி கேட்டாங்க, என்ன ஏதுன்னு என்கிட்ட விசாரிச்சாங்க, யாருக்காகன்னு கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ளவங்க தான் இதை வாங்கிட்டு வந்தாங்கன்னு அந்த கடையோட ஓனரும் சாவித்திரி அந்த பொருளை எங்கே வாங்கினாங்களோ அந்த ஓனரே வந்து ரொம்ப தெளிவாக சாவித்திரி வாங்கினதையும் அவங்க எதுக்காக வாங்கினாங்க என்னெல்லாம் விசாரிச்சாங்கன்ற உண்மையவும் ராஜாங்க முன்னாடி ரொம்பவே தெளிவாக சொல்லிடுறாரு. ஆதாரத்தை காட்டினது மட்டும் இல்லாமல் அந்த கடையோட ஓனரே வந்து சாவித்திரி செஞ்ச எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக சொல்ல ராஜாங்கத்துக்கு அப்போ தான் புரிய வருது. இத்தனை நாள் தாமரை சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையிலேயே இருந்திருக்கா போல. அதனால தான் தமிழ் செல்வி கூட சேது ஒன்று சேர்ந்து வாழாததுனால திட்டம் போட்டு இப்படி என் பையனுக்கு மறுபடியும் இங்கே தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சாவித்திரியும் இங்கே தாமரையும் நடித்து இப்படி ஏமாத்திட்டாங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எதுக்காக என் பையனுக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், அவன் ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருந்தும் நான் எடுத்த முடிவு பெரிய தப்பான முடிவுன்னு தமிழ் செல்வி மூலமாகவே இப்போ தெரிய வந்துருச்சு அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாரு ராஜாங்கம். பதில் பேச முடியாம வசமா மாட்டிக்கிட்ட சாவித்திரியும் தாமரையும் கண் கலங்கி தலை குனிஞ்சு நிற்க உடனே அப்பத்தாவும் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும், சேதுவோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சு இப்படி அவமானப்படுத்திருக்கீங்கன்னு தெரியுதா? என் பேரன் சேதுவை பத்தி நான் அப்பவே நினைச்சேன் அவன் இப்படி தப்பெல்லாம் செய்ய மாட்டான், அவன் ரொம்பவே நல்லவன்னுட்டு. ஆனா நீங்க சொன்னதெல்லாம் நம்பி நானும் ஏமாந்து போயில நிக்கிறேன். பாத்தியா ராஜாங்கம் உண்மை என்னன்னு? நாம என்னதான் சேது மேல பாசமும் அன்பும் வச்சிருந்தாலும் மனைவின்ற உரிமையோட சேது தலை குனிஞ்சு நிற்கிறத பார்க்க முடியாம எம்பிட்டு பெரிய வேலையை செஞ்சிருக்கா இந்த வீட்டோட மருமக. ஆனா நீங்க யாரும் அவளை மருமகளா ஏத்துக்க முன் வர மாட்டேங்கிறீங்க. தமிழ் செல்வி மாதிரி ஒரு புத்திசாலியை பார்த்துருக்கவே முடியாது. சேது, தமிழ் செல்வி உனக்கு மனைவியா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். உன் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு உன் மேல தப்பே இல்லைன்னு தமிழ் செல்வி எம்பிட்டு அழகா நிரூபிச்சிருக்கா பாத்தியா அப்படின்னு புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்பத்தா. உண்மை தெரிஞ்ச ராஜாங்கம் இனி சேது தாமரையோட கல்யாணம் நடக்கவே நடக்காது. என் பையன் மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா எதுக்கு இந்த கல்யாணம்? சாவித்ரி நீ சொன்னதெல்லாம் நம்பி நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன் பாத்தியா, அதனால நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன். என் பையனையே நான் சந்தேகப்படுற மாதிரி நீ செஞ்சுட்டல, என் அவனுக்குன்னு ஒரு வாரிசு வரப்போகுது, குடும்பம் இருக்குன்னு சொல்லியும் என் மனசையே மாற்றி இப்படி ஒரு முடிவெடுக்க வச்சிட்டீங்கல்ல ரெண்டு பேரும். நீங்கள் ரெண்டு பேரும் பொய் சொல்லி இப்படி ஏமாத்துவீங்க, அதை தமிழ் செல்வி நல்லபடியாக கண்டுபிடிச்சி என் பையன் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வெளியில் உள்ளவங்க தான் என்னை ஏமாத்துறாங்கன்னு பார்த்தேன். ஆனால் வீட்டில் இருக்க என் தங்கச்சியும் தங்கச்சி பொண்ணு தாமரையுமே இப்படி ஏமாத்துவான்னு நான் எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிறது என்றைக்கும் நடக்காது.
சேது தமிழ் செல்வி கூட மட்டும்தான் ஒன்று சேர்ந்து வாழ்வானே தவிர்த்து நீங்கள் இனி என்ன திட்டம் போட்டாலும் அது இந்த வீட்டில் நடக்காது அப்படின்னு ரொம்ப கோவத்தில் தாமரையை பார்த்து முறைச்ச ராஜாங்கம், எதில் பொய் சொல்லணும், எதில் வந்து இப்படி எங்களை நம்ப வைக்கணும்னு தெரியாமல் என்னை அவமானப்படுத்திட்டல அப்படின்னு தாமரையை எல்லார் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீ சொன்ன பொய்யால என் பையன் இங்கே சேது மேலேயே நான் சந்தேகப்பட்டுட்டேனே, சேது என்னை மன்னிச்சிருப்பா, நான் உன்னை அப்படி நினச்சிருக்க கூடாது. ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாற்றி இப்படி ஒரு முடிவெடுக்க கூட வச்சுட்டாங்க. நான் மட்டும் அந்த முடிவில் உறுதியாக இருந்திருந்தேன்னா உன் வாழ்க்கை நீ நினச்ச மாதிரியே அமைஞ்சிருக்காது. நான் தப்பு செய்ய பார்த்தேனே சேது அப்படின்னு சொல்லி கண் கலங்கி சேதுக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு. இங்கே சாவித்ரியும் தாமரையும் நினைக்கிறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த தமிழ் செல்வி தான். படித்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்ட இந்த தமிழ் செல்வி இப்படிப்பட்ட ஒரு உண்மையை கண்டுபிடிப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை. நல்லபடியாக இங்கே தாமரையோட கல்யாணம் செய்து கூட நடக்க போகுதுன்னு ஆசையாக இருந்தோமே, ஆனால் இப்படி ஆயிடுச்சு. இனி சேது தாமரை ஒன்று சேரவே முடியாதா அப்படின்னு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க, அப்பத்தா மட்டும் இல்லாமல் மோகனாவும் தாமரையை எல்லார் முன்னாடியும் ரொம்ப கோவத்தில் பலார் பலார்னு வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட சின்ன மருமகனா அது தமிழ் செல்வி மட்டும்தான். என்னைக்கும் தாமரை சேதுவோட மனைவி ஆகவே முடியாது. சாவித்ரி, நீ இத்தனை நாள் நடித்து எங்களை ஏமாத்தின வரைக்கும் போதும். சீக்கிரமாகவே தாமரைக்கு வெளியில் வேற ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும். அது வரைக்கும் பிரச்சனை செய்யாமல் இருங்க அப்படின்னு சொல்லி செல்வி உண்மையை நிரூபித்ததால எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிற சாவித்ரி தாமரையை மோகனாவும் வெளுத்து வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே தமிழ் செல்வி ரொம்ப திறமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் நடக்க இருந்த சேது தாமரையோட இந்த கல்யாண ஏற்பாடை நிப்பாட்டுனது மட்டும் இல்லாமல் சேது மேலே எந்த தப்புமே இல்லைன்ற உண்மையை எல்லாருக்கும் புரிய வச்சதால தமிழ் செல்வி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க.